மூட்டு தேய்மானத்துக்கு காரணம் வந்து சரியான எண்ணெயை பயன்படுத்தாது தான். பெரும் பொருட்செலவில் வந்து மூட்டு அறுவை சிகிச்சைகள் பண்ணுறதுக்கு பதிலாக பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கும் சரியாயிரும். இப்போ மூட்டில் வந்து வறட்சித்தன்மை ஏற்படுது, அதுக்கப்புறம் எலும்பும் எலும்பும் வந்து உரசுது, மேல் மூட்டும் கீழ் மூட்டும் வந்து உரசுது, உரசும்போது தேய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு போகர் மூலிகை வைத்தியசாலையோட ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். இன்றைக்கி வந்துட்டு இந்த mootu theimanam பிரச்சனையை பற்றி தான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், இந்த mootu theimanam மக்களுக்கு நிறையா வந்து ஏற்பட்டுருக்கு. ஸோ அது எதனால்? ஏன்னா இப்போல்லாம் வயது வரம்பு இல்லாமல் அது வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. அது எதனால் வருது?
mootu theimanam அப்படின்றது மீண்டும் மீண்டும் நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எண்ணெய், சமையலில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏற்கனவே பல பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ திரும்பவும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ கூட நம்முடைய இப்போ சிதம்பரத்துலேருந்து ஒரு கிளையண்ட் வந்திருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அவங்க கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மருத்துவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட இங்கே வந்திருக்காங்க. அதுபோல் இப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய பேர் வந்து மருத்துவம் இப்போ தங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இவங்க எல்லாருமே வந்துட்டு காரணம் தெரியாமல் தான் வந்து பல இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
ம்
அதே போல் வந்துட்டு இந்த மூட்டு தேய்மானத்துக்கு காரணம் வந்து சரியான எண்ணெயை பயன்படுத்தாது தான். சரியான எண்ணெயை பயன்படுத்தாதனால இப்போ மூட்டில் வந்து வறட்சித்தன்மை ஏற்படுது.
ம்
அதுக்கப்புறம் எலும்பும் எலும்பும் வந்து உரசுது, மேல் மூட்டும் கீழ் மூட்டும் வந்து உரசுது, உரசும்போது தேய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வு இடையில போய் சிக்கி ஜவ்வு வந்து நஞ்சு போய் கிளிய ஆரம்பிக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து தேய ஆரம்பிக்குது.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தேய்மானத்தினுடைய அளவு அதிகமாகும்போது அங்கேருந்து நீர் கசிவு உண்டாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து வலி வந்து அதிகமாகுது.
ம்
இந்த மாதிரி 6 வகையான பிரச்சனை வந்து அந்த மூட்டில் வந்துட்டு உண்டாகுது. அப்போ நாம் தொடக்கத்திலிருந்தே வந்து கொலகொலப்பாக இருக்கக்கூடிய காய்கள், கீரைகள், கிழங்குகள், அதை தாண்டி வந்து பார்த்திங்கனாக்கா சரியான எண்ணெயை நாமளே மரச்செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அது மிகவும் வந்து சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அதில் அந்த மாதிரி வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து பெரிய வயசுக்காரவங்க வரைக்கும் வரக்கூடிய அந்த மூட்டு தேய்மானத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். நிறைய ஸ்கூலுக்கு போய்க்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க கூட வந்து எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால் வலிக்குதுனாக்க உனக்கு என்ன இந்த வயசுலேயே வந்துட்டு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெற்றோர் வந்து ஒரு அலட்சிய போக்காக விட்டுறாங்க.
ஆமாம்.
நல்லா தானே சாப்பிட்ற, கேக்கு சாப்பிட்ற, உனக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம், அது சாப்பிட்ற இது சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சாப்பிட்ற இது சாப்பிட்ற எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. பேக்கரி ஐட்டத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து எலும்பை பலப்படுத்தக்கூடிய ஏதாவது இருக்குதா?
ஒன்றுமே இல்லை.
இல்லை. அப்போ வந்து ஃப்ரை பண்ணப்பட்ட முறுக்கு, மிக்சர், காரச்சேவு இந்த மாதிரி வந்து ஐட்டங்களில் வந்து உங்களுக்கு வந்துட்டு எலும்பை பலப்படுத்தக்கூடிய ஏதாவது இருக்குதா? இல்லை. அப்போ நீங்கள் உணவில் சேர்க்கக்கூடிய, சமைக்கிற உணவில் சேர்க்கக்கூடிய காய்கள், கீரைகள், கிழங்குகள் அதில் தான் வந்து நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும்.
ம் ம்
அது எதெல்லாம் கொலகொலப்பு தன்மையை கொடுக்குதோ அதை வந்து பயன்படுத்தணும்.
ம்
அதை தாண்டி வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்து நீங்களே ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தணும்னு சொல்கிறோம். அப்படி வந்து தொடர்ந்து வந்து ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தினாக்கும் நிறைய நோய்கள் வந்து நம்மளை விட்டு போயிடும்.
ம்
அதுக்கான ஒரு பதிவு கூட நம்ம வச்சுருக்கிறோம். எண்ணெயை நம்மக்கிட்ட மாற்றி நம்ம சொன்னதை கேட்டு மாற்றிக்கிட்ட ஒரு அம்மா கூட 20 நாளில் பெரிய மாற்றத்தை தனக்குள்ளே கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம் ம். ஓ, அப்படியா? இப்போ அவங்க வந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெயை மாற்றிட்டாங்க.
ஆமாம், எண்ணெயை மாற்றி தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அவங்களே போய் ஆட்டிக்கிட்டு வந்து
அருமை அருமை. ஆ.
ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து எனக்கு இதுக்கு ரொம்ப அசதியாக இருக்கேன், இப்போ வந்து அசதியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
அந்த இதை கூட நம்ம வந்து அடுத்த பதிவில் நம்ம கொடுப்போம்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயை மாற்றிக்கிட்டதுனால வந்து எவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்குது அப்படிங்கிறத நான் பல பேர் பயன்படுத்தியிருந்தாலும் நேரடியாக வந்தே நம்மக்கிட்ட வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்டு போன ஒரு அம்மா.
ஆ.
ஏன்னா அவங்களுக்கு தைராய்டு இருக்குது, தைராய்டுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க.
ம் ம்
அப்போ வந்து உங்களோட காணொலியை பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு மாற்றிக்கிட்டேன், இப்போ 20 நாள் தான் ஆகுது, மிகப்பெரிய மாற்றத்தை நான் வந்து கண்டிருக்கேன், அதனால் ஒரு சரியான மருத்துவத்தை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையெல்லாம் திரும்ப நான் வந்து தைராய்டுக்காக மருத்துவம் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க.
ம் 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 ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெயினால தான் எல்லாம் வருது அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க பெரிய படித்தவங்கெல்லாம் கிடையாது, ஒரு 10ஆம் கிளாஸ் படித்த நபர் தான்.
ம்.
அப்போ அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த குடும்பமே மாறி இருக்கு இன்றைக்கி.
அருமை. ம்
இப்போ பல முறை நம்ம வந்து எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்ன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல எப்படியாவது ஒரு மக்கள் திருந்த ஒரு நாளைக்கு திருந்துவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதில் ஒரு நபர் மாறி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
ம் ம்.
அதுபோல் ஒவ்வொரு குடும்பமும் மாறினா மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடையிறது உண்மையாக நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார்.
ஏன் அப்படின்னாக்க சமுதாய சேவை இதில் ஒரு அங்கம்.
ம் ம்
நம்ம மருத்துவங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களே இதை பார்த்து நான் இதை மாற்றிக்கிட்டேன் அதனால் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க தேய்மானம் இல்லாமல் தன்னையை காத்துக்கிறாங்கல்ல,
ம் ம்
அதில் போய் லட்சங்களை வந்து பல லட்சங்களை செலவு பண்ணுறதுடைய செலவுகள் இல்லாமல் அதிலேருந்து மீண்டு வந்துடுறாங்கல்ல, அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
அதனால் வந்து எண்ணெயை மாற்றிக்கிட்டாக்கும் மூட்டு தேய்மானத்தை வந்து முழுமையாக வந்து விடுபட்டு வந்துடலாம்.
ம்
அதையும் தாண்டி பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்கும் பெரும் பொருட்செலவில் வந்து மூட்டு அறுவை சிகிச்சைகள் பண்ணுறதுக்கு பதிலாக பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கும் சரியாயிரும்.
ம்
அவங்களுக்கு நம்ம சிறப்பாக வந்துட்டு அதான் நம்ம 5 நாளில் தொடங்கி 15 நாளைக்குள்ளே அவங்களுக்கு மருத்துவத்தை சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க போய் மருந்தை மட்டும் உள் மருந்து சாப்பிட்டு இருந்தாங்கனாக்கா இந்த பிரச்சனைகள் ஆறுமே வந்து தீர்ந்துடும், நல்லாயிருவாங்க, அவ்வளோதான்.
அருமை அருமை. ஸோ உண்மையாலுமே வந்துட்டு சார் வந்துட்டு இந்த மூட்டு தேய்மான பிரச்சனைக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அப்பப்போ வந்துட்டு அந்த அவங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்களுடைய அந்த அனுபவங்களை பற்றி அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனோட பதிவுகள்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இன்னும் தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு க்யூர் ஆகிட்டு அவங்கக்கிட்ட க்யூர் ஆனவங்ககிட்டயே நம்ம வந்துட்டு அவங்களுடைய அனுபவத்தை பற்றி எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருப்போம். ஸோ எல்லாத்தோட அனுபவத்தை பற்றி நீங்கள் பார்த்தா தானே உங்களுக்கு வந்து அதோட அருமை தெரியும், அந்த ட்ரீட்மெண்ட்டோட அருமை தெரியும். ஐயா சார்கிட்ட வந்து எப்படி வந்து மக்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு எவ்வளோ சூப்பராக க்யூர் ஆகிட்டு போகிறாங்கிறது நீங்கள் புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பதிவுகள் எடுத்து போட்டுட்ருக்கோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.